நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப ஒரு பிள்ளையினுடைய வளர்ப்புக்கு தாயும் தந்தையும் எவ்வளவு பங்களிப்பாக இருக்கிறார்கள்
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பூர் மாவட்டம் வடுகன்காளி பாளையத்தில் நல்லொழுக்க பயிற்சி மாவட்ட தலைவர் நூர்தின் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத்தின் மாநில செயலாளர் செங்கோட்டை பைசல் கலந்து கொண்டு பெற்றோர்களும் பொறுப்பாளர்கள் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். மாநில பேச்சாளர் கோவை ரஹீம் கலந்து கொண்டு இலக்கை மறந்த இளைய சமுதாயம் என்ற தலைப்பில் உரையாற்றினார். இந்த பயிற்சியில் மழை வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு உதவுவதில் மத்திய அரசு மாற்றான் தாய் மனப்பான்மையாக நடந்து கொள்வதாகவும், தமிழக அரசு கேட்ட நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக விடுவிக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இஸ்ரேலின் கொடுமைகளை தடுத்து நிறுத்த வேண்டும், நீண்ட கால முஸ்லிம் சிறைவாசிகளை கருணை அடிப்படையில் விடுதலை செய்ய வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
என்று அந்த சமுதாயம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பழித்தது. அவன் கேள்வி நியாயம். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய தந்தையார் இம்ரான், மரியம் அலைஹிஸ்ஸலாம் தாயார் ஒழுக்க சீலர். அல்லாஹ்விடம் நேர்த்திக்கடன் செய்தார்கள், இறைவா என் வயிற்றிலே வளரக்கூடிய குழந்தையை அதை நான் பெற்றெடுத்த பிறகு அதை நான் உனக்காக நேர்த்திக்கடன் செய்து விடுவேன் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு நல்லடியார், ஒரு வணக்கசாலி. அதான் சொல்றான் அந்த மக்கள் சொன்ன, மரியமே உன்னுடைய தந்தை கெட்டவராக இருக்கவில்லை, உன்னுடைய தாயும் கெட்டவராக இருக்கவில்லை, உன்னுடைய சகோதரனும் கெட்டவராக இருக்கவில்லை. ஒரு கெட்ட குடும்பத்தில் பிறந்து, ஒரு மானங்கெட்ட குடும்பத்தில் பிறந்து நீ இது போன்ற ஒரு செயலை செய்திருந்தால் நாங்க யாரும் கண்டுக்கிட மாட்டோம், அது பிரச்சனையும் அல்ல. ஆனால் ஒரு ஒழுக்க சீல குடும்பத்தில் பிறந்து, ஒரு நபியினுடைய வளர்ப்பில் வளர்ந்து, புனித ஆலயத்தை இருப்பிடமாக்கிக் கொண்டு இது போன்று திருமணமாகாமல் ஒரு தவறான வழியிலே ஒரு குழந்தையை பெற்றெடுத்து வந்திருக்கின்றாயே, இது எது போன்ற செயல் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறு செய்யவில்லை. அல்லாஹ் நிரூபிச்சான். ஆனா அவங்க தவறு செய்தார்கள் என்று எண்ணி மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த சமூக குடும்பத்தோடு சேர்த்து பேசியதில்லை. நீ நல்லா நினைச்சு பாருங்க, நல்லா சிந்திச்சு பாருங்க. அப்ப ஒரு பிள்ளையினுடைய வளர்ப்பிற்கு தாயும் தந்தையும் எவ்வளவு பங்களிப்பாக இருக்கிறார்கள். நான் ஒழுக்கமாக இருந்தா, என் மனைவி ஒழுக்கமாக இருந்தா, நான் என் பிள்ளைகளுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தா என் பிள்ளைகளும் ஒழுக்கசாலிகளாக வளருவார்கள் என்பதுதான் நியதி.
நம் திருப்பூரின் அனைத்து செய்திகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யவும்.